வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் 35. கான் நல கனியினும் கனிந்த யாழொடு தேன் நல பல்லியம் திளைக்கும் சாலையும் பால் நலம் ஒழித்த பா பாடி ஆடி மேல் நலம் என ஒலி விம்மும் சாலையும்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் 35வது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது படைபயில் சாலையை பற்றி சொல்லவர் இன்னிசை பயில்கின்ற சாலை, சாலை என்றால் கல்விச்சாலை, இன்னிசை பயில்கின்ற சாலையை பற்றி நாம் இந்த பாடலில் பார்க்க இருக்கிறோம். கான் நல கனியினும் கனிந்த யாழொடு தே நல பல்லியம் திளைக்கும் சாலையும் பால் நலம் ஒழிக்கும் பா பாடி ஆடி விண் மேல் நல மென ஒலி விம்மும் சாலை. அதாவது கான், கான் என்றால் கான் நலம் என்றால் வாசனையும் இனிமையும் நிறைந்த யாழ். அந்த யாழ் செம்பொன்னால் செய்யப்பட்டிருக்கிறது. செம்பொன்னால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வாசனையும் இனிமையும் தரக்கூடிய யாழிலிருந்து வரக்கூடிய ஒலி. தேன் நலம், தேனினும் இனிய பல்லியம், பல்லியம் என்றால் பல வகையான இசைக்கருவிகள் வாசிப்பதால் எழக்கூடிய ஒரு சிம்பனி. பல்லியம் என்பது ஒரு சிம்பனி. பல வகையான இசைக்கருவிகளை ஒரே நேரத்தில் மீட்டுவதால் ஏற்படக்கூடிய ஒரு இனிய ஓசை. அந்த ஓசை தேனினும் இனிமையானதாக இருக்கிறது. பாடலும் ஆடலும் எப்படி இருக்கிறது என்றால் பாலினும் இனிமையானதாக இருக்கிறது என்று சொல்கிறார். எனவே யாழின் இசையும் செம்பொன்னால் செய்யப்பட்ட வாசனையும் இனிமையும் நிறைந்த யாழினுடைய இசையும் தேனை விட இனிமையை தரக்கூடிய பல்லியம் சிம்பனி பல வகையான வாத்தியங்களில் இருந்து வந்த ஒலியும் பாலை விட இனிமையான ஆடலும் பாடலும் இணைந்து இவைகளையெல்லாம் கற்றுக்கொள்வதால் ஏற்படக்கூடிய ஒலி. இந்த ஒலிகளால் அந்த சாலை நிறைந்திருக்கிறது. இந்த சாலை இன்னிசை பயில் சாலை.